வணக்கம். விடாமுயற்சியே வெற்றிக்கு வழி. எப்படி என்பதை இந்த கதை மூலம் பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரு தோல்வி கண்டாலும் துவண்டு விடுகிறோம். தோல்வி என்பது வெற்றியின் அடித்தளம் என்பதை உணர வேண்டும். பல தோல்விகளை கண்டவர்கள் தான் பெரும் சாதனையாளர்களாக வளர்ந்திருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. ஸ்காட்லாந்து மன்னர் ராபர்ட் புரூஸ் இங்கிலாந்து மீது போர் தொடுத்து ஆறு முறை போரில் தோல்வி கண்டார். மிகவும் மனம் உடைந்து போனார். இனி நாட்டில் வாழ முடியாது என்று முடிவு எடுத்தார். காட்டில் மறைந்து வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒரு நாள் ஒரு குகையில் அவர் படுத்து கிடந்தபடி சிந்தனையோடு மேல் முகட்டை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிலந்தி முகட்டிலிருந்து வலை பின்ன முயற்சி செய்து கொண்டிருந்தது. அது புரூஸின் கண்ணில் பட்டது. புரூஸ் அதையே உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருந்தார். சிலந்தி வலை பின்னும் முயற்சியில் தோல்வியை தழுவியது. மீண்டும் பின்ன ஆரம்பித்தது. மீண்டும் தோல்வி. இவ்வாறு ஆறு முறை தோல்வி கண்டது. ஆனால் தன் விடாமுயற்சியை கைவிடவில்லை. ஏழாவது தடவையாக வலையை பின்னி வெற்றி கண்டுவிட்டது. இந்த காட்சி ராபர்ட் புரூஸின் மனதில் ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியது. உடனே குகையை விட்டு வெளியே வந்தார். நாமும் ஏன் முயற்சி எடுக்கக் கூடாது? முயற்சி எடுப்போம் என உறுதி எடுத்தார். நாட்டை அடைந்து படைகளை திரட்டினார். போருக்கு சென்றார். என்ன அதிசயம், இம்முறை வெற்றி பெற்றார். முயற்சி திருவினையாக்கும் என்ற வள்ளுவரின் வாக்கு பொய்யாகுமா? விடாமுயற்சியுடன் போராடுபவர்கள் வாழ்வில் வெற்றியை தொட்டுவிடுவார்கள். பலரின் வெற்றிக்கு விடாமுயற்சியே தாரக மந்திரமாக இருந்திருக்கிறது. வெற்றிக்கு வித்திட நினைப்பவர்கள் விடாமுயற்சியுடன் போராடினால் நிச்சயம் வெற்றி பெற்று விடலாம்.